சந்தோஷத்தை வெளியில் தேடாதீர்கள். எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே, நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, ஞானச் சுடர்விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திருவையாறு அகலாத செம்பொன் சோதியே. அதாவது இறைவன் மிக பெரியவன், அவன் எல்லாமும் ஆனவன், அவனே ஆதியாகவும் அண்டமாகவும் இருப்பவன், எல்லா உயிர்களையும் காப்பாற்றி வழிநடத்தும் ஞானச் சுடரானவன். அதனால் பொல்லாத வினைகள் சோதனைகள் வந்தாலும் அதை அறுப்பவனாக இருக்கிறான். எல்லா செல்வமும் தரக்கூடியவனாக இருக்கிறான். ஆதலின் எல்லா துன்பத்தையும் சோதனைகளையும் தாங்கிக் கொண்டு பயணிக்க வேண்டும் என்ற மனதிடம் இருந்தால் போதும், அதற்குரிய சக்தியானது அண்டமான இறைவனிடத்திலிருந்து நமக்கு நேரடியாக கிடைக்கப் பெறும். அமையா மனம் தெளிந்த மனம். அமையா மனம் அமையும் ஆனந்த வீடு கண்டு இமையாமல் நோக்கியிருப்பது இனி எக்காலம் என்கிறார் பத்ரகிரியார். அமையா மனம் என்பது தெளிந்த மனம், அமையும் ஆனந்த வீடு என்பது ஒளி தேகம். மனிதன் தெளிந்த மனம் பெற்று அறத்துடன் பிறரை சந்தோஷப்படுத்தி தானும் சந்தோஷமாக வாழ்ந்து பிறவியை கடக்க வேண்டும் என்கிறார் பத்ரகிரியார். ஆனால் மனிதனின் பொய் தேவையையே இங்கு மெய் தேவை என கருதி அதனை நம்ப வைத்து ஏமாற்றுவதே உலகின் வேலையாக இருக்கிறது. அதைத்தான் எல்லா மதங்களும் செய்து கொண்டிருக்கின்றன. மதம் என்பது பெரும் போதையாகும். அதனுள் சிக்கிய பன்மதத்தினரும் அடிப்படையில் நல்லவர்களே. அந்த கோட்பாடுகளை பின்பற்றும் போது மனிதாபிமானத்தை இழந்து பேதம் கொள்கிறார்கள். ஆக அவர்கள் மீட்க இயலாத போதையில் உள்ளனர். ஞானமான தேகத்தை இருட்டாக்கி ஒளியை மறைத்து ஞானம் தேடுகிறார்கள். அதுதான் மாயை. தங்களுள் இருக்கும் சிவத்தை மறந்து வெளியில் தேடுகிறார்கள். எவருமே தங்களுள் இயங்கும் சீவனான சிவன் இருப்பதை உணர்வதே இல்லை. நீங்கள் இங்கு எதை செய்தாலும் அதனை உங்களுள் இருக்கும் நாதனே பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற தெளிவும் எவருக்கும் இல்லை. இனியாவது யாருக்கும் தெரியாமல் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் என்று கருதி கொள்ளாதீர்கள். உங்களுக்கு எதிராக நீங்கள் நடக்கும்போது உங்களின் மனசாட்சியாக இறைவன் உள்ளே இருந்து நீதியை வழங்குகின்றான். நீங்கள் அதனை கண்டு கொள்ளாமல் பயணிப்பதால் தான் பிறவிப்பிணியால் இறந்து பிறக்கின்றீர்கள். உங்களின் சந்தோஷத்தை நீங்களே இழக்கின்றீர்கள். பொருத்தமாக பொய் பேசக்கூடியவர்கள்தான் இவ்வுலகில் பரம யோக்கியர்கள் போன்று வெளியில் தெரிந்து கொண்டிருப்பார்கள். அத்தகையோரின் பொய்ப்பொருள் மீது செலுத்தும் கெட்டிக்காரத்தனமும் கள்ள வஞ்சக மனமும் இறந்து பிறக்கவே வழிகாட்டும். நீங்கள் நன்றாக வாழ்வதாக நினைத்து உங்களை அறியாமல் தினமும் இறந்து பிறப்பதற்கான செயலை மட்டுமே செய்கின்றீர்கள். வரப்புக்கு உள்ளேயே பயிர் செய், வரவுக்கு உள்ளேயே செலவு செய் என்பர். அதாவது உங்களின் தகுதியை உழைப்பினால் உயர்த்தி கொண்டே இருங்கள். உங்களை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கு இழப்பாகவும் பலவீனமாகவும் மட்டுமே முடியும். இரத்தத்தினால் பிணைக்கப்பட்ட உறவுகளை கூட பிரித்தெடுக்கும் வல்லமை கொண்ட ஒரே ஆயுதம் பணம். உங்களின் பணத்தை கொண்டு மதிப்போர் உங்களை உண்மையில் மதிக்காதவர்கள் ஆவர். உங்களின் குணத்தை கொண்டு மதிப்பவர்களே நல்ல மனிதர்கள். ஆக நல்ல குணமுடைய மனிதர்களை நாடி பழகினால் சந்தோஷம் நிலைக்கும். இந்த உலகில் யார் யாரெல்லாம் சந்தோஷமாக இருக்கின்றார்கள் என்பது கூட யாருக்கும் தெரிவதில்லை. பணம் மட்டுமே சந்தோஷம் என்று நினைக்கிறார்கள். இந்த வாழ்வில் பணம், பதவி, புகழ் மட்டுமே வெற்றி இல்லை. மனதில் மகிழ்ச்சி, நிம்மதி, அமைதிதான் உண்மையான வெற்றியாகும். வாழ்க்கை பாதையில் வருகின்ற வெற்றியும் தோல்வியும் நீங்களாகவே தேடிக்கொண்டவைதான். நதி எப்படி தன்னுடைய பாதையை உருவாக்கி ஓடுகின்றதோ அதுபோன்றுதான் நீங்கள் எண்ணும் எண்ணங்கள் உங்களின் வாழ்வையை செலுத்துகின்றது. நல்வினையும் தீவினையும் அதுவே தருகின்றது. தீதும் நன்றும் பிறர் தருவாராய் என்று உணர்ந்து நீங்கள் செய்யும் செயல்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்குமேயானால் உங்களால் எப்போதும் சந்தோஷமாகவும் வெற்றியாளராகவும் வாழ முடியும். ஆக நீங்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கு நீங்கள் கோபமாக இருக்கும்போது எதற்கும் பதில் சொல்லாதீர்கள். அதுபோன்று மகிழ்ச்சியில் இருக்கும்போது வாக்குறுதியும் அளித்து விடாதீர்கள். உங்களின் துயரத்தில் வருத்தத்தில் முடிவெடுக்காதீர்கள். பிறரின் வீண் ஆடம்பரத்திற்கு பயணம் செய்து வினையை உண்டாக்கிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் தடுமாறும் போது தாங்கி பிடிப்பவனும் தடம் மாறும்போது தட்டி கேட்பவனுமே உண்மையான மனிதர்கள். ஆகையினால் நல்ல சுற்றத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். நீங்களும் சந்தோஷமாக இருங்கள், பிறரையும் சந்தோஷப்படுத்துங்கள்.
நீங்கள் நினைத்தது நடைபெறுவதற்கெல்லாம் சரியான காலகட்டம் இருக்கிறது. எதுவும் காலவரையற்றது இல்லை. அதன் வாழ்நாள் முடிந்தவுடன் அது தானாகவே சென்றுவிடும். நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வதற்கு தேடுகின்ற மகிழ்ச்சியை விட நடந்த அனைத்தையும் மறந்துவிடும் மனம் இருந்தால் போதும். இங்கு நம்மிடம் திணிக்கப்பட்டுள்ள சாத்திர சடங்கு சம்பிரதாயங்கள் நம்முடைய விருப்பங்கள் அல்ல. அது நிரந்தர சந்தோஷமும் அல்ல. அது நம்மை நிறைவடைய வைக்காது. அது பாவத்தையும் தீர்க்காது. உங்களுள் சீவனாக இருக்கும் சிவனை உணர்ந்து வாழ்வதுதான் மனித வாழ்வின் இலக்கு. ஆதலின் கிடைத்த வாழ்வில் நம்மை நாம் அறிவதுதான் மிகப்பெரிய சந்தோஷமாகும். ஆன்மா முக்தி மோட்சமடைய எந்த ஒரு செயலையும் எவருமே செய்வதே இல்லை. இந்த மாய பிறவியை உண்மை என நம்பி வாழுகின்ற வாழ்க்கை முறை உங்களின் சீவனை அறிய விடாது. ஆக உங்களுள் உண்மையாக இருந்து பாருங்கள். எல்லா உண்மையும் தெரிந்தவன் உங்களுள்ளே சீவனாக சிவனாக உங்களை ஆள்வதை உணர்வீர்கள். நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் வாழுங்கள். ஆனால் உங்களால் எவரும் அழிந்ததாகவோ இழந்ததாகவோ இருக்கக்கூடாது. இந்த பூமியானது ஒரு பிச்சை பாத்திரமாகவே பரந்த அந்த வானத்திடம் கையேந்தி காத்து கொண்டிருக்கிறது. பூமியானது சில்லறையான மழைத்துளியை பெறுவதற்காகவே எதிர்நோக்கி விழித்திருக்கின்றது. அதுபோன்று இந்த சீவனை பேண நாம் விழித்திருக்க வேண்டும். உண்மைகள் சில நேரங்களில் தொலைந்துதான் போகுமே தவிர ஒருபோதும் தோற்றுப்போகாது. சத்தியத்தின் வழியில் உறுதி கொண்டால் சத்தியம் உன்னை வழிநடத்தும். வைரத்தோடு மதிப்பு மண்ணில் இருந்தால் தெரியாது. அதுபோல யோகத்தின் மதிப்பு படித்தாலும் தெரிந்து கொள்ள முடியாது. இங்கு பேதமின்றி நானும் நீயும் நானும் மற்றதும் எல்லாம் சிவம் என்பதை உணர்ந்து பிற உயிரை மகிழ்வித்து வாழ்ந்தால் கர்மாவை தீர்க்கலாம், பிறவியை கடக்கலாம், எப்போதும் சந்தோஷமாக இருக்கலாம். நாம் நம்மோடு நம்மை உணர்ந்து வாழ்வதுதான் சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார் வரலாறு எல்லாம். அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.